Ayyanar Thunai new promo Karthika வந்து கல்யாண கோலத்தில் பார்த்துட்டே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. சமாதானப்படுத்துகிறாங்க அண்ணன், நீங்கள் ஏன் அப்போ மட்டும் வந்து ஒத்துக்கலைன்றாங்க. நீங்கள் மட்டும் அப்போ கல்யாணத்துக்கு வந்து ஒத்துருந்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காதுன்றாங்க. அப்போ அவங்களுடைய அண்ணன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிட்டு அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுடைய தம்பிங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. ஆனால் என்னென்ன ஆச்சு, என்ன இப்படி அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னுவாங்க. அண்ணன் இப்படி உங்களை பார்க்க முடியல, என்னென்ன பிரச்சனை அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணனுக்கு கார்த்திகாவோட ஞாபகம் வந்துடுச்சு. கார்த்திகாவை அண்ணனால் மறக்க முடியலன்றாங்க. ஆனால் அதுக்கு தானே சொன்னேன், எப்படியாச்சும் வந்து நம்ம ஒன்று சேர்த்து வச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் தான் கேட்கல. இப்போ பார்த்தீங்களா, நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தேவையானன்றாங்க. ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்வாங்க. ஆனால் இப்போ கூட ஒன்றும் இல்லைண்ணா, கல்யாணம் முடிஞ்சு போச்சுடா, இப்போ என்னடா பேச முடியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விட்டுருங்கடா அப்படின்னுவாங்க. சேர் அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறத பார்த்து தம்பிங்களும் சரி நிலாவும் சரி அந்த அளவுக்கு எமோஷ்னல் ஆகுறாங்க. அண்ணன் நிலாவை அந்த அளவுக்கு காதலிச்சிருக்காங்க. அண்ணன் கேட்கும் போது ஒன்றுமே சொல்லலையே, இந்த அளவுக்கு கார்த்திகை மேலே உயிராக இருந்திருக்காங்களே அப்படின்ட்டு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. எப்படி தான் வந்து அதுலேருந்து நம்ம சேரனை வெளியே கொண்டு வர போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.